Welcome to Taste My Samayal. Marakama நம்ம சேனலை subscribe panunga, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் தட்டி விடுங்க, like panunga, share panunga, all options அப்படியே கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் முன்னுக்குன்னு இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இன்றைக்கி நம்ம அழகான ஒரு டூ Villagetour பார்க்கலாங்க.
இங்க பாருங்க, சூப்பர். அம்மா நான் போத்தோ ஓகே. மா மா
புடி புடி புடிச்சுணும். மாடெல்லாம் குளிப்பாட்டுறாங்க பாருங்க இந்த சைடு. இதாங்க நாங்கள் இருக்கிற வில்லேஜ். எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய கிணறு. இப்போ மழை பெஞ்சதுனால தண்ணி வந்து ஃபுல்லாக வந்திருக்கு இதில்.
இந்த பக்கம் அமுங்காது.
பாருங்கள், மாடெல்லாம் இந்த மாதிரி தான் ஏரியில் வந்து குளிப்பாட்டுவாங்க.
ஒன்றும் இருக்கல. என்னன்னா
என்னப்பா
சரி, ஏன்டா அழுகுற? வரண்ணா, மேலே வரண்ணா, கம்முனுடா.
என்னாச்சு? என்ன தேடுற? என்ன தேடுற?
கூழாங்கல் கூழாங்கல்
ஆ கடிச்சு சக்குலாங்கல்ல.
அவங்க வரேன்.
அங்கே போய் பேர்.
அப்பா வா,
இதெல்லாம் கூழாங்கல் இல்லை.
கூழாங்கல் இருக்கு. அப்ப இது என்னது?
அமுது வாப்பலாம். ஏ மேலே போய். ஏ கோழி எங்க ரச்சே?
பாருங்க, இங்க ஒரு பாம்பு தெரியுதா பாருங்க.
பா, இதாச்சும் கொல்லணும்பா.
பாருங்க பாம்பு. இது உள்ள எவ்வளோ நீட்டு இருக்குன்னு தெரியல.
ஏ அமுது வெளில வா.
கண் கொத்தி. எம்மா.